Jammu Kashmir Pahalgam சுற்றுலா தலத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்துள்ளனர். நாளுக்கு நாள் இந்த தாக்குதலை பற்றியான செய்திகள் காட்டுத்தீயை போல பரவி வருகிறன. மத்திய அரசின் மீதான கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்படுகிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த சம்பவத்திற்காக பொறுப்பேற்க வேண்டும், பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று விசிக தலைவர் தொல் திருமாவளவன் உட்பட பல அரசியல் தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை மிக காட்டமாக தெரிவித்து வருகின்றனர். 2 நாள் பயணமாக பிரதமர் மோடி சவுதி அரேபியாவில் இருந்தபோது இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. பயணத்தை ரத்து செய்துவிட்டு கிளம்பினார் மோடி. தன்னுடைய கண்டனத்தையும் தெரிவித்தார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஹெலிகாப்டரில் சென்று சம்பவம் நடந்த இடத்துக்கே சென்று பார்வையிட்டார். இதன் பிறகு கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு சில முடிவுகளை எடுத்துள்ளன. பாகிஸ்தானியர்கள் இந்தியா வர விசா கிடையாது, இந்தியாவில் இருப்பவர்கள் வெளியேற வேண்டும், இதற்கு பதில் சொல்லும் விதமாக எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற முடிவுகள் எடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. எதற்கெடுத்தாலும் நாங்கள் தான் காரணம் என கூற வேண்டாம், இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற செய்திதான் அது. ஆனால் தாக்குதலில் பிடிபட்டவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றுதான் தகவல் இருக்கிறது. இப்படி இருக்க சோசியல் மீடியாக்களில் மக்கள் பிளவுபட்டும் இந்துத்துவ கொள்கையை அதிகரித்து விட்டன, அதனை ஒழிக்கவே இந்த தாக்குதல் என பதிவிட்டு வருகிறார்கள். பாகிஸ்தான் என்று ஒன்று இருக்கும் வரை இந்தியாவிற்கு நிம்மதியே இல்லை, இவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று ஒரு குரூப் கிளம்பி இருக்கிறது. இதுக்கு ஏன் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்துறீங்க? தான் சார்ந்த கொள்கை கோட்பாட்டுக்காக ஒன்றுமே அறியாத அப்பாவி மக்களை கொன்று குவிப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது என்ற கேள்விதான் வருகிறது. அப்போ உண்மையில் அங்கு என்னதான் நடந்தது? 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து 370 பிரிவு நீக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்புகள் இருந்த போதிலும் இனி எல்லாருக்குமான காஷ்மீர் என்ற காவி சாயத்தை அனைவரின் முகத்திலும் பூசினர். ஆனால் உண்மையில் அதே காவி இப்போ கரியாக மாறிவிட்டது. 370 பிரிவு நீக்கப்பட்ட பிறகு நடந்த மிகப்பெரிய தாக்குதல். கடந்த வாரம் பாகிஸ்தான் ஜெனரல் முனீர் நிகழ்ச்சிய உரை ஆங்கில செய்திகளின் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியா ஆக்கிரமிப்பு எதிரான போராட்டத்தில் பாகிஸ்தான் காஷ்மீர் சகோதரர்கள் தனியாக விட்டுவிட முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். இங்கு சகோதரர் என்று சொல்வது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தாக்குதலில் கணவனை இழந்த தாய் மற்றும் பிள்ளைகளை அங்கிருக்கும் இஸ்லாமியர்கள் தான் காப்பாற்றினார்கள். இனிமேல் அவர்கள் என்னுடைய சகோதரர்கள் என்று கூறியிருந்தனர். தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதிலும் பயங்கரவாதிகளுக்கு எதிரான போராடி உயிரிழந்தவர்களிலும் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். இந்த சூழலில் இந்த சம்பவத்தை வைத்து எந்த ஒரு மத சாயத்தையும் பூசவிட முடியாத சூழ்நிலை இப்ப ஏற்பட்டிருக்கு. ஒரு கருத்தினை பரப்பி சாவிலும் மதத்தை வளர்க்க நினைப்பவர்களுக்கு என்ன சொல்வது? இதற்கு முன் இருந்த பாதுகாப்பு படை வீரர்களை விட தற்போது குறைவு என்ற தகவல் வருகிறது. இந்த முடிவை யார் எடுத்திருப்பார்கள்? தொடர்ந்து ஆட்சியில் இருப்பது மோடியின் பாஜக தலைமையிலான ஆட்சி. இதற்கு இப்போ என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க மோடி? இந்தியாவில் பாதுகாப்பில் கோட்டை விட்டுவிட்டார்கள் பாஜக அரசு. இதற்கு முன் நடந்த புல்வாமா தாக்குதலுக்கும் என்ன நீதி கிடைத்தது? தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் தீர்வாகுமா? பல உயிரற்ற பிணங்களுக்கு மத்தியில் அரசியல் செய்ய வேண்டிய தேவை என்ன? இல்லை தன் மீது பூசப்பட்ட காவி சாயம் வெளுத்து விட்டதா? அதை மறைக்கதான் இந்த கபட நாடகமா? இந்த நாடகத்தை போட்டாலும் அதனை பார்க்க பார்வையாளர்கள் வேண்டுமே. எல்லோரையும் பலி கொடுத்து விட்டு யாருக்கு படையல் போட போறீங்க? எங்க உங்க கொடியை நட போறீங்க? பாலைவனத்துல கொடி பறந்தா என்ன, அருந்தா என்ன? இந்த தகவலை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழர் கழக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye.